அப்போ நான் உங்கள் லைவுக்கு சொர்ணா தானே? அட கம்முனிரு ரோஷினியம்மா, குட்டி புள்ள, கம்முனிரு குட்டி புள்ள. உனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 17 18 வயசு, 18 19 வயசு இருக்குமா ரோஷினியம்மா? என் கணிப்பு உனக்கு அவ்வளோதான் இருக்கும். 18 19 வயசு இருக்குமா உனக்கு? முடி முன்னாடி போடுங்க. அட போங்க ராஜேஷ், அது போட்டு பின்னாடி கிடக்கட்டும். சாப்பிட்டீங்களா ராஜேஷ்? ஒரு லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே, ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க. 22ஆ? ஓகே ஓகே, அதான் சின்ன பொண்ணு மாதிரி தான் இருக்கேன். சொல்லுங்க சொல்லுங்க கேட்போம். இப்போத்தான் வந்தேன். அட வீரமணி வீரமணி வீரமணி, இவ்வளோ நேரம் எங்கே தான் போனீங்க வீரமணி? வீரமணி வீரமணி வீரமணி. 50 ஆயிருமா? 50 இருக்குமா? குழந்தைடா அது குழந்தை. வணக்கம் உறவுகளை, நலம் நலமறியால். தாது சேலம் வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஆனந்தா பேட் கமெண்ட்ஸ் போடுபவர்களுக்கு ஒரு நற்செய்தி. கண்ணாடியில் உங்களது முகம் பார்த்து எச்சு துப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முக்கிய குறிப்பு, பெரிய கண்ணாடியாக இருக்க வேண்டும். அடடடடா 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 அடடடடா. வீரமணி காளிமுத்துக்கு என்ன ஒரு சிரிப்பு, என்ன ஒரு ஆனந்தம். என்ன இவ்வளோ சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்கீங்க வீரமணி? தாஜு சேலம், சலீம் திருச்சியா? Okay okay, super super. நாங்கள் பெரம்பலூர், உங்கள் ஊர் பக்கத்தில் தான். யாராவது இந்த முடியை முன்னாடி போட்டு பின்னாடி போடுன்னு சொல்ல அவன் செத்தான். வேணாம், விட்டுருமா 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 விட்டுருமா, வேணாமா வேணாமா, விட்டுடுமா. எல்லாம் நம்ம தம்பிங்க தான், நம்ம லைவுக்கு வர ப்ரோக்கள் தான். ஓகேவா? ப்ரோவெல்லாம் சொல்ல வேண்டாம், அவங்க விருப்பத்தை சொல்கிறாங்க. நம்ம வாங்க திருச்சிக்கு வீட்டுக்கு வாங்க. கண்டிப்பாக வரோம் வரோம், கண்டிப்பாக வரோம். நீங்கள் கூப்பிட்டதே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ப்ரோ. அக்கா நீ இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லாமே திட்டக்கூடாதுப்பா, ரொம்ப தப்பு இல்லை கண்ணா. அவங்கவுங்க அவங்க விருப்பத்தை சொல்கிறாங்க, நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். பிடிச்சா நம்ம வந்து ஏற்றுக்கணும், பிடிக்கலன்னா நம்ம பாட்டு செவனின்னு இருந்துடணும். யாரையும் திட்டக்கூடாது, ரொம்ப தப்பு. சரியா? இல்லை இல்லை, ஒரு மெசேஜ் வந்துச்சுடா, இன்னொரு சிம்மில் மெசேஜ் வந்துச்சு, அதனால் அதை அப்படி சுற்றிட்டு அப்புறம் வந்துச்சு. இன்னொரு சிம்மு ஒன்று போட்டிருக்கல, அந்த சிம்முக்கு மெசேஜ் வந்தால் கால் வந்தால் எனக்கு இப்படி தான் சுற்றும். ஆமாம் ஓகே விஜய் அக்கா, சுற்றுது டவர் இல்லை போல இருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் வீரமணி, ஆமாங்க வீர வீர வீரமணி, சூர சூர சூரமணி. நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக்கை மட்டும் போட்டு பேசுங்க பேசுங்க பேசுங்க, பேசிக்கிட்டே இருங்க.
நெட்டு இல்லைன்னு பார்த்தேன். இல்லை இல்லை இல்லை, அதான் இன்னொரு வோடஃபோன் சிம் வச்சுருக்கேன். இன்னொரு நம்பர், அது வந்து பர்சனல் நம்பரு, பர்சனல் யாருக்கும் தரதில்லை. அந்த நம்பருக்கு வந்து ஏதாவது மெசேஜ் கம்பெனி மூலிமா அந்த வோடஃபோன் மெசேஜ் அடிக்கடி வந்துட்டுருக்கும். காசு தீர போகிற வந்தால் அந்த மாதிரி கால் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மெசேஜ் வந்துச்சு. நானும் என்னடா டபக்குன்னு சுற்றுது இருந்துச்சு, நெட்டெல்லாம் ஃபுல்லாக இருக்கேன்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தோம்னா அந்த மெசேஜ் ஒன்று வருது, அதுக்கு இப்படி சுற்றி வருது. என்ன சாப்பாடு? தோசை, தோசை தக்காளி சட்னி. ஆனந்து ஓவர் ஓவர். ஃபஸ்ட்டே இப்படி தான் ஆரம்பிப்பாங்க. இல்லை இல்லை, ராஜேஷ் வந்து எனக்கு கொஞ்ச நாளாக தெரியும், எனக்கு நான் பார்த்துருக்கேன். அவர் இப்படி தான் பேசுவார். ஹலோ, இது என்ன யாழாவா? இன்னைக்கு என்ன ரொம்ப ஜாலியாக இருக்கீங்களே, யார் கமெண்ட்ஸ் கடுப்பே தெரியும். அடா வீரமணி, என்ன வீரமணி பொருட்களையா உனக்கு நல்லா பேசிகிட்டு இருக்கிறது? டென்ஷன் பண்ணி பார்க்கறதுல உங்களுக்கு ஒரு சந்தோஷம் சிஸ்டரை. இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக கொஞ்சம் வந்து இதுவாக மைண்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆகி நல்லா பேசிகிட்டு இருக்கேன். யாரும் வந்து டென்ஷன் படுத்தலையான்னு கேட்குறீங்களே. தாஜு சேலம், சரி okay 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 Salim, okay thank you Salim. நான் சேலம்ங்கிற சலீம், ஓகே ஓகே. பொன்மணி ராஜா வாங்க வாங்க, நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அவங்கள குறிப்பிட்டு சொல்லலை. ஓகே ரோஷினிமா, ஓகே. நிறைய பேர் அப்படி தான் இருப்பாங்க, அப்படி தான் இருப்பாங்க சில பேர். நான் நலம் ஒரே மரியாதை என்னது ஒரே மாதிரி தான் இருப்பேன் நான். ஆமாம் விஜய், ஆமாம் விஜய் எனக்கு தெரியும். Dosa sambar, okay Salim, super super. நானும் தோசை தக்காளி சட்னி தான் வைக்கணும். பொருட்களையே பொருட்களையா பொருட்களையா என்ன தெரியுமா பண்ணுறீங்க? கார் தானே ஓட்டுறீங்க, அந்த கார்லேயே போய் ரெண்டு இடி இடிச்சிங்க மண்டையாலே. ஐயையோ பொருட்களையே பொருட்களையேன்னு சொல்லி மண்டையை இடிச்சிங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அதை வலிக்க ஆரம்பிக்கும் போது தான் தெரியும். அக்கா சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன்ப்பா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் பேச்சு வெடி மாதிரி. Thank you thank you Salim, thank you.